Studio. Snow Music Studio.
ஏழாவது சித்த மருத்துவ நாளை முன்னிட்டு மத்திய அரசின் பாளையங்கோட்டை சித்த மருத்துவ ஆராய்ச்சி பிரிவு மற்றும் பாளையங்கோட்டை சித்த மருத்துவக் கல்லூரி சார்பாக இருபத்தி இரண்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று அறிவியல் கருத்தரங்கம் நடத்தப்பட்டது. தேசிய சித்த மருத்துவர் நிறுவனத்தின் மேனாள் இயக்குனர் மருத்துவர் எம் முருகேசன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அரசு சித்த மருத்துவக் கல்லூரி பாளையங்கோட்டை முதல்வர் மருத்துவர் அப்துல் காதர் ஜெயிலானி தலைமை உரையாற்றினார். துணை முதல்வர் மருத்துவர் கோமளவல்லி சிறப்புரையாற்றினார். சித்த மருத்துவம் மற்றும் நவீன மருத்துவமும் ஒருங்கிணைந்த சிகிச்சைக்கான சாத்தியக்கூறுகள் பற்றி சித்த மருத்துவ ஆராய்ச்சியாளர் மருத்துவர் சண்முகம் மற்றும் மனநல மருத்துவர் நூருல் ஹசன் உரையாற்றினார்கள். பாரம்பரிய சித்த மருத்துவ சிகிச்சையின் மீட்டுருவாக்கம் குறித்து உலக தமிழ் மருத்துவக் கழகத்தின் மருத்துவர் மைக்கேல் ஜெயராஜ் உரையாற்றினார். மத்திய சித்த மருத்துவ ஆராய்ச்சி குழுமத்தின் இயக்குனர் மருத்துவர் மீனாகுமாரி அவர்களின் உத்தரவின்படி பாளையங்கோட்டை சித்த மருத்துவ ஆராய்ச்சி பிரிவின் ஆராய்ச்சி அலுவலர் மருத்துவர் ஹரிஹர மகாதேவன் விழாவுக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார்.
அடுத்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். பிஎஸ்எம்எஸ் முடிச்சுட்டு ஆஹ், பதினான்கு வேகப்பரிகளையும் ஒரு ஆறு மாதமோ ஒரு மாதமோ அடக்கி, ஏன்னா என்னென்னமோ நிறைய கோர்ஸ் நடத்துகிறாங்க அங்கங்கே, அந்த கோர்ஸ்லாம் போய் அந்த ஆன்லைன் கோர்ஸ், அந்த கோர்ஸ், இந்த கோர்ஸ் படித்து எப்படியா தக்கி முக்கி எவன் தலைமையில ஏறி உட்காந்து அரசாங்க வேலைக்கு போனதுல உங்களுக்கு என் பேச்சு ரசிக்காது. நான் அந்த விஷயம் பேச வரல உங்கள்கிட்ட, சரியா? அது உங்களுடைய வாழ்க்கை பிரச்சனை.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.